கொரோனா நோய்க்கு நாட்டு மருந்து வழங்குவதற்கு தமிழக அரசு அனுமதி அளிக்கவில்லை என பொய்யான செய்தி பரப்பப்பட்டு வருவதாகவும், ஆங்கில மருந்து மாயோபீக்கள் இந்திய பாரம்பரிய மருத்துவமாக இருக்கக்கூடிய சித்தா மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தை திட்டமிட்டு அளிக்க வேண்டும் என மக்கள் மத்தியில் பரப்பி வருவதாகவும் நிலவேம்பு சித்தர் என அழைக்கப்படும் கோவையை சேர்ந்த பாபுஜி சுவாமிகள் குற்றம் சாட்டியுள்ளார். கொரோனாவை தடுக்க எந்தவொரு நாட்டு மருந்தையும் தமிழக அரசு அங்கீகரிக்கவில்லை எனவும், உலக சுகாதார நிறுவனம் மற்றும் மத்திய சுகாதாரத்துறை ஆகியவை அறிவுறுத்தும் மருந்துகள் மற்றும் தடுப்பூசிகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் எனவும் செய்திகள் பரவி வருகின்றன. இந்த நிலையில் கோவை மலுமிச்சம்பட்டி ஸ்ரீ நாகசக்தி அம்மன் தெய்வீக மூலிகை ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையத்தின் நிறுவனரான நிலவேம்பு சித்தர் என அழைக்கப்படும் ஜகத்குரு ஸ்ரீலா ஸ்ரீ சிவசண்முக சுந்தர பாபுஜி சுவாமிகள் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், கடந்த 2009ஆம் ஆண்டு காலகட்டத்தில் பரவிய சிக்கன் குனியா, டெங்கு காய்ச்சல், பன்றி காய்ச்சல் போன்ற விஷ மர்ம காய்ச்சல்களுக்கு நிலவேம்பு கஷாயத்தை தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்து மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவிடம் அறிக்கை தாக்கல் செய்து 2014ஆம் ஆண்டு நிலவேம்பு கஷாயத்திற்கு அனுமதி பெற்றதாகவும், டெங்கு காய்ச்சலுக்கு நிலவேம்பு கஷாயம்தான் குணப்படுத்த முடியும் என்று அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா மற்றும் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி ஆகியோர் அறிக்கை கொடுத்ததாகவும் குறிப்பிட்டார். மேலும் 2019ஆம் ஆண்டு, 2020ஆம் ஆண்டுகளில் கொரோனா பரவல் துவங்கிய சமயத்தில் எந்தவொரு தடுப்பு மருந்தும் இல்லை எனவும், கொரோனா பரவலுக்கு தடுப்பு மருந்தாக நிலவேம்பு கஷாயத்தை தமிழகம் முழுவதும் கொடுப்பதற்கு 2020ஆம் ஆண்டு மே மாதம் தனது வாகனத்திற்கு அனுமதி அளித்ததாகவும் கூறினார். அதேபோல தற்போதைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆகியோரிடம் நிலவேம்பு கஷாயம் குறித்து மகிமையை எடுத்துரைத்த பிறகு கொரோனாவிற்கு தடுப்பு மருந்தாக நிலவேம்பு கஷாயம் பயன்படுத்த அனுமதி அளித்ததாக கூறியதுடன், இந்த சூழலில் கடந்த சில தினங்களாகவே சில ஊடகங்கள் கொரோனா பரவலுக்கு நாட்டு மருந்தை தமிழக அரசு அனுமதிக்கவில்லை எனவும் தடுப்பூசிகளை மட்டுமே பயன்படுத்துங்கள் எனவும் பொய்யான தகவல்களை பரப்பி வருவதாகவும் இதற்கு கடும் கண்டனம் தெரிவிப்பதாகவும் தெரிவித்தார். ஆங்கில மருத்துவ மயாப்பிக்கள் சில ஊடகங்களை விலைக்கு வாங்கி இந்திய பாரம்பரிய மருத்துவமாக உள்ள சித்தா மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தை அழிப்பதற்காகவே இந்த செய்திகளை மக்களிடத்தில் பரப்பி வருவதாகவும் விமர்சித்தார். சுகாதாரத்துறை அமைச்சர் மற்றும் சுகாதாரத்துறை செயலர் ஆகியோர் கடந்த 2020ஆம் ஆண்டு நிலவேம்பு கஷாயத்திற்கு அனுமதி அளித்த நிலையில் சளி காய்ச்சலுக்கு அன்றாடம் பயன்படுத்தப்படும் இஞ்சி, பூண்டு, தேன் ஆகியவற்றை கூட அனுமதி இல்லை என பொய்யான தகவல் பரப்பப்பட்டு வருவதாகவும், நிலவேம்பு கஷாயத்திற்காக கடந்த 15 ஆண்டுகளாக பிரச்சாரம் செய்து வரும் தனக்கு பல்வேறு நேரங்களில் கொலை மிரட்டல் மற்றும் பிரச்சனைகள் ஆகியவற்றை சந்தித்ததாகவும், அதன் காரணமாகவே தனக்கு காவல்துறை பாதுகாப்பு கூட தந்ததாகவும் சுட்டிக்காட்டினார்.
நிலவேம்பு சித்தர் ஸ்ரீலா ஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் நாகசத்தியம்மன் தெய்வீக மூலிகை ஆராய்ச்சி நிலையத்தினுடைய நிறுவன தலைவர். 2009ஆம் ஆண்டிலிருந்து ஏற்பட்ட சிக்கன்குன்யா, டெங்கு காய்ச்சல், பன்றி காய்ச்சல், விஷமர்ம காய்ச்சலுக்கெல்லாம் நிலவேம்பு கஷாயத்தை தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்து அன்றைய தமிழக முதல்வர் புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அம்மையாரிடத்திலே அழைத்து அறிக்கை அளித்து அவர்கள் 2014ஆம் ஆண்டில் நிலவேம்பு கஷாயத்திற்கு அனுமதி அளித்தார்கள். டெங்கு காய்ச்சலுக்கு நிலவேம்பு கஷாயம் தான் குணப்படுத்த முடியும் என்று அன்றைய தமிழக முதல்வராக இருந்த மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையாரும் நமது மதிப்புக்குரிய முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அறிக்கைகளை கொடுத்து அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் கொரோனா காலகட்டங்களிலே 2019 கொரோனா பரவுன போது எந்த தடுப்பூசியும் இல்லை, உலகமே ஸ்தம்பிச்சு நின்றுச்சு. அந்த நேர காலகட்டங்களிலே 2020ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 30ஆம் தேதி, அதாவது நிலவேம்பு கஷாயத்தை தமிழகம் முழுவதும் தடுப்பு மருந்தாக தருவதற்கு தமிழக அரசு என்னுடைய வாகனத்துக்கு அனுமதி கொடுத்தது. இதுபோன்று இப்போ இருக்கின்ற நமது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தல் பேரிலே நமது சுகாதாரத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா. சுப்பிரமணியம் அவர்களும் நமது செய்தி மக்கள் தொடர்பு அமைச்சர் சக்கரபாணி அமைச்சர் இவர்களெல்லாம் சந்தித்து நிலவேம்பு கஷாயத்தோட மகிமை எடுத்து வைத்ததன் பயனாக அவர்கள் சித்த மருத்துவத்தை அன்றைய காலகட்டத்திலே கொரோனா காலகட்டங்களுக்கு தடுப்பு மருந்தாக பயன்படுத்துவதற்கு அனுமதி அளித்தார்கள். அதன் பலனாக தமிழகம் முழுவதும் 5 லட்சம் பேர்த்துக்கு நிலவேம்பு கஷாயம் கொடுத்துருக்கேன். இதில் எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குது. ஆனால் கடந்த ஒரு சில நாட்களாக ஒரு சில ஊடகங்கள் கொரோனாவிற்கு நாட்டு மருந்திற்கு தமிழக அரசு அனுமதியை அளிக்கவில்லை என்று பொய்யான செய்திகளை பரப்பி வருகிறார்கள். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா எல்லா ஊடகங்களையும் சொல்ல, ஒரு சில ஊடகங்கள் பொய்யான செய்திகளை பரப்புகின்றன. அதாவது நம்ம உலகமே இந்த நிலவேம்பு கஷாயத்தை குடித்த காலம் மட்டும் போய் இன்னைக்கு தடுப்பூசிகளை மட்டும் பயன்படுத்துங்கன்னு ஒரு செய்தி போட்டிருக்காங்க. அது எதுக்கு அந்த நியூஸு? இதில் எனக்கு சந்தேகம்னா, ஆங்கில மருந்து மாஃபியாக்கள் இன்று ஒரு சில ஊடகங்களை விலக்கி வாங்கி நிலவேம்பு கஷாயம் மற்றும் நாட்டு மருந்துகள் அனுமதி இல்லை என்று சொன்னது எதற்காக? அப்போ இந்திய பாரம்பரிய மருத்துவமாக இருக்கின்ற சித்த மருத்துவத்தையும் ஆயுர்வேத மருத்துவத்தையும் மீண்டும் திட்டமிட்டு அளிக்க வேண்டும் என்பதற்காக இந்த செய்திகளை மக்களிடத்தில் பரப்பி வர்றாங்க. இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
ஊடகம் ஒரு செய்தியை வெளியிடுது அப்படின்னும் போது ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் இல்லாமல் ஊடகம் எப்படி வெளியிடும்?
அது அதிகாரப்பூர்வமான ஊடகத்தில் வெளியிடுற செய்தி அத்தனையுமே அதிகாரப்பூர்வமான செய்தியா? பொய்யான செய்திகள் எவ்வளோ செய்திகளை ஊடகங்கள் வெளியிடுறதில்ல.
எல்லா செய்தியுமே அதிகாரப்பூர்வமான செய்தி, மக்களிடத்திலே குழப்பம் விளைவிக்கும்படியாக ஏன் செய்தி வெளியிடணும்?
உலக சுகாதார மையம் வந்து இதை அறிவிச்சிருக்கு அப்படின்றது தான் இப்போ தகவல்.
அது சரி, உலக சுகாதார மையம் அறிவிச்சா அவங்க ஊருடைய சூழ்நிலை வேற. இன்று தமிழக அரசு அங்கீகரிக்கவில்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? பீலா ராஜேஷ் சரி கொடுத்துருக்காங்கல்ல. 2020ஆம் ஆண்டு பீலா ராஜேஷ் ஐயர் சுகாதாரத்துறை அமைச்சர் அவருடைய அறிவுறுத்தல் பேரில் சுகாதாரத்துறை செயலாளர் நிலவேம்பு கஷாயம் கபசுர குடிநீர்னு அறிக்கை கொடுத்துருக்காங்கல்ல, எப்படி பயன்படுத்தணும்னு கொடுத்துருக்காங்கல்ல. தமிழக என்ன கொடுத்துருக்காங்க? அதுவாக வந்து சித்த மருத்துவ முறையில் கோவிட்டின் சிகிச்சைன்னு சொல்லி போட்டு இத்தனை PhD படித்தவங்க கொடுத்துருக்காங்கல்ல. எங்களை வேண்டாப்பா, நாங்கள் சாமியார், PhD படித்தவங்க கொடுத்துருக்காங்கல்ல. நிலவேம்பு கஷாயம் இஞ்சி பூண்டு தேனுக்கும் கூட அனுமதி இல்லைன்னு சொன்னேன். இஞ்சி பூண்டு தேன் மருத்துவமா நம்ம அன்றாட காலகட்டத்தில் சளி காய்ச்சலுக்கு பயன்படுத்துறது. தமிழக அரசு நாட்டு மருத்துவ அங்கீகரிக்கப்படவில்லைன்னு எப்படி பொய்யான செய்தி வெளியிடலாம்? ஊடகம் உங்கள் கையில் இருக்கிற ஆங்கில மருத்துவர்களை பயங்கரமான சதி பண்ணுறாங்க. ஏன்னா மக்கள் எல்லாம் இன்று சித்த மருத்துவத்தை ஆயுர்வேதத்தையும் மருந்துகளை பயன்படுத்தி வருகின்ற சூழ்நிலையை பயன்படுத்தி இன்று நிலவேம்பு கஷாயத்தை 15 ஆண்டுகளாக பிரச்சாரம் செய்கின்ற பாபுஜி சாமிகள் பல்வேறு நேரங்களிலே கொலை மிரட்டல் பல்வேறு பிரச்சனை வந்தது ஊடகங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதற்கு எனக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்க. மருந்து கொடுக்கும்போது கூட போலீஸ் பாதுகாப்போட தான் மருந்து கொடுத்தேன். என்ன காரணம்? மருந்து மாஃபியாக்கள் எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிடுவாங்க, ஊடகங்களை விலைக்கு வாங்கிடுவாங்க, அதிகாரிகளை விலைக்கு வாங்கிடுவாங்க, எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிடுவாங்க. எல்லாத்தையும் விலைக்கு வாங்கி எல்லாம் என்ன வேணால் செய்வாங்க அவங்க. ஏன்னா மருந்து மாஃபியாங்கிறது வந்து வேர்ல்டு லெவலில் கூடிய ஒரு பெரிய விஷயம். அதை வந்து இந்த சாதாரண சாமிஜி எதிர்த்து போராடி நிலவேம்பு கஷாய சித்த மருத்துவத்தை நான் கொண்டு வந்திருக்கேன்.
இப்போ வந்து
எதுக்கு இப்படி ஆதாரம் கொடுக்குறாங்க? அப்போ தடுப்பூசினால மட்டும் கொரோனா கரைஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியுமா? நான் கேட்குற கேள்வி, தடுப்பூசி போட்டவங்க எல்லாத்துக்கும் கொரோனா வராமல் இருந்துச்சா? 2022 தடுப்பூசி கோவாக்சின், கோவிட்ஷீல்டு எல்லாம் போட்டாங்க. 2023, 24 வந்து ஒமைக்ரான் வந்துச்சு, டெல்டா கல்ஃபா வந்துச்சு. யாருக்கு வராமல் இருந்துச்சா? எல்லாத்துக்கும் வந்துச்சுல்ல. இது ஒரு தடுப்பு மருந்து, சித்தர்கள் கண்டுபிடிச்ச தடுப்பு மருந்து. நிலவேம்பு கஷாயம் பயன்படுத்தலாம் கூட தடுப்பு மருந்து. நமக்கு கபம், சளி இதெல்லாம் குணப்படுத்த கொண்ட மருந்து இது. கொரோனா என்ன கபவாத சுரம் தானே, சித்தர்கள் அன்றைக்கே சொல்லிட்டாங்கல்ல. சிக்கன் குனியானா என்ன வாத சுரம் தானே, டெங்கு காய்ச்சல் என்ன பித்த சுரம் தானே. ஜெயலலிதாமா என்ன சொல்லியிருக்காங்க? புரட்சி தலைவர் ஜெயலலிதாமா நிலவேம்பு கஷாயம் மட்டும்தான் கொரோனாவை குணப்படுத்த முடியும்னு சொல்லியிருக்காங்கல்ல. என்ன டெங்கு காய்ச்சலை குணப்படுத்த முடியும்னு சொல்லிட்டு அவங்களே அறிக்கை கொடுத்துருக்காங்களா? ஆங்கில மருத்துவத்தில் சிறப்பு சிகிச்சை இல்லைன்னு சொல்லியிருக்காங்கல்ல. டெங்கு காய்ச்சல்ல எத்தனை பேர் மரணம் அடைஞ்சாங்க? ஆனால் நிலவேம்பு கஷாயம் குடிச்சு யாராச்சும் மரணம் அடைஞ்சாங்களா? 10 லட்சம் பேருக்கு நான் கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் ஒரு சின்ன சைடு எஃபெக்ட் வந்துச்சா? நான் வந்து ஆங்கில மருத்துவத்தை குத்தம் சொல்கிறதுக்கு வரலப்பா. தடுப்பூசி எல்லாரும் போட்டுக்குங்க. நானே தடுப்பூசி போட்டிருக்கேன், வெளிநாடு போகிற கொண்டு தடுப்பூசி போட்டேன். தடுப்பூசிக்கு நான் சம்மந்தம் சொல்ல, தடுப்பூசியை மட்டும் பயன்படுத்துங்கள் ஏன் கொடுத்தீங்க? நாட்டு மருந்துக்கு அனுமதி இல்லைன்னு ஏன் சொல்கிறீங்க?
ஆங்கில மருத்துவத்தோட சித்த மருத்துவத்தை பயன்படுத்திட்டு போங்கன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. சுகாதாரத்துறை தராத அறிக்கையை ஏன் ஊடகங்கள் வெளியிட்டீங்க?
இப்போ சுகாதாரத்துறை தரலங்கிறது.
சுகாதாரத்துறை கொடுத்திருந்தா ஜீவோ வந்திருக்குமல்ல, அத்தனை பத்திரிகையில் வந்திருக்குமல்ல, தினமலர் பத்திரிகையில் வந்திருக்குமல்ல, தினத்தந்தியில் வந்திருக்குமல்ல, தினகரனில் வந்திருக்கணுமல்ல, இல்லை கவர்மெண்ட் ஜீவோ இந்த மாதிரி வந்திருக்குமல்ல. அது எப்படி சுகாதாரத்துறை அறிக்கை கொடுக்கும்? ஏற்கனவே பீலா ராஜேஷ் சுகாதாரத்துறை இயக்குனர் கொடுத்துட்டாங்க அறிக்கை. அதுக்கு மேலே ஒரு கவர்மெண்ட்டோட ஜீவோவோ ஆய்வை எப்படி மறுபடியும் இல்லைன்னு மறுக்க முடியும்?
சரி, இப்போ இதுக்காக என்ன பண்ண போறீங்க அடுத்து?
என்ன பண்ண போற?
நீதிமன்றம்.
நீதிமன்றம் போகிற வேலையில் கிடையாது. ஆண்டவங்கிட்ட தான் நீதி கேட்குறேன். இன்னைக்கு எல்லா விஷயத்துக்கும் நீதிமன்றத்துக்கு போனால் எல்லா விஷயம் ஜெயிச்சிருக்கா? நான் நீதிமன்றத்துக்கு போனேன், அந்த பராசக்திகிட்ட நீதி கேட்பேன், அவ்வளோதான். நிச்சயமாக மக்கள்கிட்ட நான் ஊடகங்கள் வழியே நீதி கேட்குறேன். ஆனால் மக்களுடைய ஜனநாயகத்துடைய மூன்றாவது தூண் தான் ஊடகம்னு சொல்கிறாங்க. இந்த நிலவேம்பு கஷாயம் பரவுனதே இந்த ஊடகத்து மூலியமாக தானே,
ஆளுங்க.
இதன் மூலியமாக தானே பரவச்சு. அதனால் ஊடகத்து மூலியமாக நீதி கேட்டேன். தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள், தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் எல்லாம் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. ஆனால் பொய்யான செய்தியை வெளியிட்டது ஊடகங்கள் தான்.
Okay okay sir.